இந்த மாதிரி ரோஜா செடிகள்லாம் ரொம்ப வந்து பூத்து முடிச்சிருச்சு பாருங்கள். பூவெல்லாம் எல்லாமே பூத்துருச்சு. இப்போ வந்து இதை எப்படியே விட்டோம்னா மற்ற கிளைகள்லாம் வந்து சரியாக துளுத்து வராது. அதனால் நம்ம என்ன பண்ணிடலாம்னா இதை கட் பண்ணி விடணும். கட் பண்ணுறதுனா இந்த அப்படியே கொத்தா இந்த மாதிரி கொத்தா நம்ம வந்து கட் பண்ணிடணும். இதுலேயும் ஒரு சில மொட்டுக்கள் இருக்குது. நம்ம மேக்ஸிமம் பூத்ததுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணிடலாம். கலர் தான் வந்து பூனுடைய கலரு. இது வந்து கொஞ்சம் டல்லாக இருக்குது. அடுத்து வந்து இந்த மாதிரி இருக்குது. லாஸ்ட்டாக வந்து பூனுடைய கலரே சுத்தமாக சேஞ்ச் ஆகிடுச்சு, ஒயிட் கலரில் மாறிடுச்சு. இதெல்லாம் நம்ம வந்து கட் பண்ணி விட்டுட்டோம்னா நமக்கு வந்து நல்லா துளுத்து வந்து பூ நிறையா வைக்கும். செடிகள் வந்து நிறையா வந்து படர்ந்து வரும், நிறையா துளிர் விடும். அதே மாதிரி இதையும் நம்ம வந்து வெட்டி விட்டுடலாம். கொஞ்சம் பூக்கு கீழே கொஞ்சம் கொஞ்சம் விட்டுட்டு கட் பண்ணி விடணும். இதிலிருந்தே கூட கட் பண்ணிடலாம். ரொம்பவும் வந்து கட் பண்ணாலும் வந்து ரோஜா செடி அப்படியே பட்டு போயிடும். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் கிளைகள் விட்டு நம்ம வந்து கட் பண்ணி விடணும். இப்போ இந்த புதுசாக வந்து நிறைய அதுலேருந்துலாம் வந்து துளிர் வரும். அதே மாதிரி இந்த ரோஸ் வந்து நம்ம கட் பண்ணிடலாம். இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துல கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி செம்பருத்தியெல்லாம் நம்ம வந்து கட் பண்ணவே தேவையில்லை, எதுவுமே பண்ண தேவையில்லை. அதுவாக வந்து பூத்து உதிர்ந்துரும். ஆனால் இந்த ரோஸ் எல்லாம் நம்ம வந்து இது மாதிரி கட் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. கட் பண்ணால் தான் வந்து நிறைய வந்து பூக்கள் வைக்கும், நிறைய துளிர் விடும். Thank you.